NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி காந்தி கண்ணாடி திரைப்படத்துடைய விமர்சனம். நடிகர் பாலா, பாலாஜி சக்திவேல், ஊர்வசி, அர்ச்சனா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, மதன், அமுதவாணன், நிகிலா, அபிலாஷ், ஜீவா, ரியா, மகாநதி, சங்கர், முருகானந்தம், T S R, Akash, Marcel, Manoj, Aaradhya, game Suri, Vasudha Vasudhara, Ramesh Khanna, doctor Vidya, Athma, Edwin, Abhishek, Nemi, Puduppettai Suresh. தயாரிப்பாளர் ஜெய்கிரண், இயக்குனர் ஷெரீப், ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா, படத்தொகுப்பு டி சிவானந்தீஸ்வரன், இசை விவேக் மெர்வின், கலை மணிமொழியன் ராமதுரை, ஸ்டண்ட் தினேஷ் சுப்பராயன், பாடல் வரிகள் ஷெரீப் உமாதேவி, கு கார்த்திக், மக்கள் தொடர்பு ரேகா. கோவையில் ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த காந்தி மகான் பாலாஜி சக்திவேல் தன் காதலி கண்ணம்மாவை அர்ச்சனா மணமுடிக்க சொத்து மற்றும் சொந்தங்களை விட்டுவிட்டு சென்னைக்கு ஓடி வந்து திருமணம் முடித்து மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். சென்னையில் செக்யூரிட்டியாக பணியாற்றி வரும் காந்தி மகான் கண்ணம்மா தம்பதிகளுக்கு வாரிசு இல்லை. வறுமையில் வாடும் தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள். இதற்கிடையில் இந்த தம்பதிகள் ஒரு அறுபதாம் கல்யாண நிகழ்வில் கலந்து கொண்டனர். அப்போது கண்ணம்மாவின் மனதிலும் இது போன்ற ஒரு ஆசை ஏற்பட அதை காந்தியிடம் சொல்கிறார். அறுபதாவது திருமணத்தை நடத்தி வைக்க தங்களுக்கு பிள்ளைகள் இல்லை என வருத்தம் கொள்கிறார்கள். தன் மனைவி கண்ணம்மாவுடன் அறுபதாவது திருமணத்தை சிறப்பாக நடத்தி மனைவியின் ஏக்கத்தை நிறைவேற்ற முடிவெடுக்கும் காந்தி அதற்கான விழா ஏற்பாடு நிறுவனம் வைத்திருக்கும் கதிரை பாலா அணுகி அறுபதாவது திருமணம் நடத்த எவ்வளவு செலவாகும் என்று கேட்கிறார். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு தேவையான பல சாதனங்களை வாங்க பண தேவையில் இருக்கும் கதிரும் காந்தி மகான் கேட்டுக்கொண்டபடி அறுபதாவது திருமணம் சிறப்பாக நடத்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தேவை என பொய் கணக்கு கூறுகிறார். அதே நேரத்தில் ஒரு சாதாரண செக்யூரிட்டி வேலை பார்க்கும் இவருக்கு இவ்வளவு பணம் எப்படி கிடைக்கும் என சந்தேகப்படுகிறார்கள். கோவையில் தனது சொத்து பத்திரத்தை அவரிடம் காந்தி கொடுக்கும் போது அவர் ஒரு ஜமீன்தார் என்பது இவருக்கு தெரிய வருகிறது. அந்த சொத்துக்களை விற்கலாம் என பாலா மற்றும் அவர்களது குழுவை உடன் அழைத்து செல்கிறார். காந்தி மகான் ஊரில் இருக்கும் பல கோடி மதிப்புள்ள சொத்தை ஒரு கோடிக்கு முழு பண பரிவர்த்தனையில் விற்றுவிட்டு பணத்துடன் சென்னை வருகிறார்கள். இதற்கிடையில் மத்திய அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அமலுக்கு வருகிறது. காந்தியிடம் இருக்கும் பணம் அனைத்தும் செல்லாமல் போய்விடுகிறது. அதன் பின் என்ன நடக்கிறது என்பதே படத்தின் மீதி கதை. காதலிக்கும் போது வைத்திருந்த அதே அன்பு திருமணத்தின் பின்பும் மனைவி மீது இந்த அறுபது வயதிலும் அதே அளவில் துளியும் மாறாமல் இன்னும் சொல்லப்போன அதே காதல் கொண்டவராக மனைவியை பாராட்டுவது, மனைவியின் ஆசைப்படி அறுபதாவது திருமணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று துடிப்பவராகவும் பண மதிப்பிழப்பு இழந்து கைவசம் இருக்கும் பணத்தை மாற்ற பதட்டப்பட்டவராக சிறப்பாக நடித்திருக்கிறார் பாலாசக்திவேல். அவர் அந்த உணர்வுகள் அனைத்தையும் ஒரு சிறப்பான உடல் மொழி மூலம் வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவர் அதை பல காட்சிகளில் ஒரு குழந்தைத்தனமான உடல் மொழி மூலம் வெளிப்படுத்திய விதத்தை தவிர்த்திருக்கலாம். காந்தி மகான் பாலா சக்திவேல் மனைவியாக வரும் ஊர்வசி அர்ச்சனா பாலா சக்திவேலுடன் நல்ல வேதியியல் கொண்டு வருகிறார். கிளைமாக்ஸ் காட்சி நெருக்கத்தில் அவரது உணர்ச்சிபூர்வமான நடிப்பு அனைவரின் கண்களை குளமாக்குகின்றன. பாலா முதல் படத்திலே கனமான கதாபாத்திரத்தில் அவர் நடிப்பில் மாற்றம் தெரிகிறது. ஆங்காங்கே ஒரு சில காட்சிகள் நடிப்பை வெளிப்படுத்த முடியாமல் பொம்மை போல் நிற்கிறார். பெரிய திரையில் ஜொலிக்க வேண்டும் என்றால் பாலா நடிப்பில் சிறந்த உடல் மொழி மூலம் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு காமெடியாக இருந்து கதையின் நாயகனாக மாறும்போது கதை தேர்வில் மற்றவர்கள் அவர்களது உருவத்தை வைத்து கேலி செய்வதை தவிர்த்து முகபாவனை மற்றும் அதை சிறப்பாக வெளிப்படுத்த உடல் மொழியை கையாள வேண்டும். Namitha Krishnamurthy, Madan, Amudhavanan, Nikila, Abhilash, Jeeva, Riya, Mahanadhi, Shankar Muruganandam, T S R, Akash, Marshal, Manoj, Aaradhya, game Suri, Vasundhara, Ramesh Khanna, doctor Vidya, Athma, Edwin இப்படி பல கதாபாத்திரங்கள் கொடுத்த வேலையை நிறைவாக செய்திருக்கிறார்கள். திரைக்கதை ஓட்டத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப ரீதியாக ஒளிப்பதிவாளர் பாலாஜி கே ராஜா, படத்தொகுப்பாளர் சிவா சதீஸ்வரன், இசையமைப்பாளர் விவேக் மற்றும் மெர்வின், கலை இயக்குனர் மணிமொழியான் ராமதுரை, ஸ்டண்ட் தினேஷ் சுப்பராயன் ஆகியோர் முடிந்த அளவுக்கு தடுமாற்றமாக இல்லாத திரைக்கதைக்கு உயிர் கொடுக்க முயற்சித்துள்ளனர். ஒரு காதலும் காமெடியும் கலந்த கதையை தேர்ந்தெடுக்கும் இயக்குனர் காதல், அன்பு, பாசம், நேசம், ஈர்ப்பு, சண்டை, வாழ்க்கை போராட்டம், பண தேவை, சோகம், தேவையற்ற மரணம், தின இதழ்களில் வெளிவந்த செய்தியில் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்து மரணித்த ஒரு பெண்மணியிடம் இருக்கும் பணம் இழப்பு, இழந்த பணம் என அனைத்தையும் வைத்து திரைக்கதை அமைத்து முதல் காட்சி முதல் கலகலப்பாக நகர்த்திய பின் போக போக எப்படி காட்சிப்படுத்துவது என்ற குழப்பத்தில் தள்ளாடப்பட்டிருக்கிறார் இயக்குனர் ஷெரீப். இது போன்ற கதையில் ஏன் இவ்வளவு குழப்பமான விஷயங்களை திரைக்கதையில் புகுத்த வேண்டும்? ஒரு காதலும் காமெடியும் கலந்த கதையாக சொல்ல ஒரு கதாபாத்திரம் உயிர் வாழ கூடாதா? கலகலப்பாக ஆரம்பிக்கப்பட்ட கதையை ஏன் மரணத்தில் முடிக்க வேண்டும்? காதலும் காமெடியும் கலந்த இந்த கதையில் தேவையான கூறுகளை மட்டும் திரைக்கதையில் வைத்து கலகலப்பாக முடிக்க வேண்டியதை பார்வையாளர்களை சோகத்தில் ஆழ்த்தி படத்தை வேற லெவலுக்கு கொண்டு செல்ல நினைத்தால் ஏமாற்றம் மிஞ்சும் என்பது எப்போ எப்போதுதான் இந்த இயக்குநர்கள் அறிவார்கள். மொத்தத்தில் ஜெயகிரண் தயாரித்துள்ள காந்தி கண்ணாடி பவர் நிறைந்த கண்ணாடியாக உருவாகியிருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.